நல்லா பண்ணப்பா ஒரு முடி இருக்க கூடாது முகத்துல கைய வச்சா வெண்ண மாதிரி இருக்கணும் உங்க முகத்தை வெண்ண மாதிரி வச்சுக்கிறதுல இப்ப என்ன அரிசி வேலையும் கோதுமை வேலையும் குறைஞ்சிட போகுதா வெண்ண மாதிரி இருந்தா வெயில பேச வேண்டாம்ப்பா காரியத்தை முடிங்க கையில கத்தியோட இருக்கும் போது காரியத்தை முடிங்கன்னு சொல்லாதீங்க சாமி ஒரு சமயம் போல இருக்காது ஆமா ஆமா அண்ணன் மறந்து போய் இப்படி இழுக்கிறதுக்கு போதிலா இப்படி இழுக்கிற போறாரு வேலையை பாரு சவர கடைக்கு வந்தா சந்தோஷமா இருக்கு சாமி இது ஆயுதங்கள் பழங்குற இடம் சரியப்பா ஏப்பா சோப்பா போட்டுட்டு ஒரு பக்கம் சரட்டுன்னு வலிச்சிட்டு அவங்க பாட்டுக்கு போறான் என்னங்க அண்ணனுக்கு சங்கீதம் உசுரு

இப்படிதான் அந்த தரதலை பைய பாதில பாதில விட்டுட்டு போடுவான் மீதி வேலையை நான் பண்ண வேண்டியிருக்கு கத்திய கொடுறா ஏன் சாமி இப்படி ஆர்வ கோடாரில் பாதியில விட்டுட்டு போயிடறானே அதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யுது பக்கத்து டீ கடையில் இருக்கிற ரேடியா உடைச்சா எல்லாம் சரியா போயிடும் வேலையை பாடுறா வாங்க பாகவதரை தரதலை பைய போன இப்படி பாதியில விட்டுட்டு போயிடுவேன் மீதி உங்க அப்பா நான் வந்து பண்ணுவான் ஆமா நான் செல செஞ்சு பாதியில விட்டுட்டு போயிட்டேன் மீதி நீ வந்து முடிக்கிற இந்த மூஞ்சியை எவன் முடிச்சேன்ன

கட்டிங்க பார்த்தே பொண்ணு அசந்துன்னு அசந்து கவலைப்படாதீங்க அசத்தி போடுற எங்க இந்த பொட்டியில் என்னங்க அத்தனையும் கேபி சுந்தர பாட்டு கேபிஎஸ் பாட்டுன்னா எனக்கு கொள்ள ஆசைங்க கொஞ்சம் போடுறீங்களா போட்டுடுறேன் அம்மா இந்த உலகத்தை விட்டு போயிட்டாலும் அவங்க பாண்ண பாட்ட அழிக்க முடியல பாத்தீங்களா ஏங்க இந்த பட்டன் அமுக்குனா அழிஞ்சிரு அழிச்சிடாதீங்க அழிக்க மாட்டாங்க அந்த அம்மா பாட்டுனா எனக்கு உயிர் நீங்க சொன்னீங்களேன்னு சொன்னேன் ஏங்க நான் இந்த பாட்டை கேட்டுட்டே ஸ்டெப் கட் பண்ணிட்டுமா முருகாவுக்கு ஒரு பிழை இல்லையே முருகாவுக்கு ஒரு பிழை

இப்படியே எப்படியா பொண்ணு விட்டுக்காரங்க முன்னாடி போய் போச்சு போச்சுக்காதீங்க சாமி அம்மாவோட பாட்டை கேட்டு நான் அப்படியே பழனிக்கு போயிட்டேன் நீ அப்படியே பழனிக்கு போ நான் இப்படியே பழனிக்கு போறேன் ஒரே ஒரு ருத்ராட்ச கொட்டை மட்டும் வாங்கி கொடு என்ன ஏதாவது பந்தயத்தில் தோத்துட்டீங்களா பாத்தியா என் பையன் பண்ண காரியத்தை ஸ்டெப் கட்டிங் வெட்ட சொன்னா முட்டையே அடிச்சு விட்டாயா வெளியே போடா போடா வெளியே எல்லா வேலையும் நானே பாத்துக்கிறேன் இனிமே இந்த கடை பக்கமே வரக்கூடாது கத்திப்படி கொண்டா மீசி நீ எடுத்துரு பெரிய தொல்லையா போச்சு

பாகவத கல்யாணி ராகத்துல ஒரு பாட்டு பாடுங்க வாங்க என்னங்க கல்யாணி ரகத்தில் ஒரு பாட்டு பாடுங்க டேய் ஞான சூன்யம் இப்ப பாடுறதே கல்யாணி ராகம் தான் உனக்கு கச்சேரி கேட்க எங்கடா நேரம் பாபு திங்கிறதுக்கெல்லாம் ஒரு சபா அதில் நீ ஒரு மெம்பர் ஒழுங்காக ஓடி போயிரு இல்லைன்னா மைக் எடுத்து அடிச்சு போடுவேன் போங்க போடா போடா காலி மைதானத்துல எல்லாம் என் கச்சேரி எங்கடா அந்த சபா செக்ரட்டரி என்டா டேய் கேட் கலெக்ஷன் சுத்தமாவே இல்ல ஆமா ஆமா எப்படி ஆகும் கேட் கலெக்ஷன் பாபு கான் பக்கடா திங்கிறவனும் சபாவுல மெம்பர் ஆக்கி வச்சிருந்தா கொஞ்சம் கூட சங்கீத டேஸ்ட் இல்லாதவனுங்க நீங்க கொஞ்சம் பணத்தை குறைச்சுக்கணும் அவ்வளவுதானே குடுக்கறத கூடியா இங்க பாடுனதை விட கிராமத்திலேயே துண்டை விரிச்சிட்டு பாடிந்தா சில்றையாவது நிறைய கிடைச்சிருக்கு டே வாங்கிட்டு வாங்கடா இந்த அவரு எரிச்சல கோமா பேசிட்டு போயிட்டாரு மனசு வச்சுக்காதீங்க ரொம்ப கஷ்டப்படுறோம் ஏதாவது போட்டு கொடுங்க அண்ணே சபால கூட்ட ரம்பி வலியுது உங்க பேரை போட்டு புதுசா ஒரு போர்டு வச்சிருக்காங்க ஜனங்க அதை பார்த்துட்டு கவுண்டர்ல ஒரே கூட்டம் அப்படியாடா அந்த கண்குள்ளா காட்சி நான் பாக்கணும் மேடா கடைக்காரர்கிட்ட ஸ்கூட்டர் இருக்கு நீங்க கிட்ட இல்ல நான் சொல்ல போறாரு இல்லனே சும்மா இருப்பா ஹெல்மெட் இல்லாம நானே வண்டியை மூணு நாளா எடுக்காம இருக்கேன் அவ்வளவுதானே மத்த நான் பாத்துக்கிறேன் இருடா செய்ய போறேன் நீங்க சும்மா இருக்கணும் சாவி கொடுங்க ம்

சாய்ந்திரமே ஹெல்மெட் வாங்கிடுறேன் அதெல்லாம் எனக்கு தெரியாது ஆளுக்கு ஐநூறு ஐநூறு ரூபா எடுத்துக்கிட்டு கோர்ட்டுக்கு வாங்க ஐயா அவ்வளவு பணம் எங்கிட்ட இல்ல வேணும்னு அந்த ஸ்கூட்டரை வச்சுக்க அண்ணே இருடா இந்த ஸ்கூட்டர் கொஞ்சம் புடிங்க புடிங்க வந்துடுறா அண்ணே சொல்றேன்னு வருத்தப்படாதீங்க கச்சேரிய கொஞ்சம் மாத்தி வாசிச்சாதான் இனிமேல் வசூல் ஆகும் எப்படி மிருதம் காரணன் இந்த பக்கமும் பிடில் காரன் இந்த பக்கமும் அது இல்லன்னா நாம கர்நாடக சங்கீதத்துக்கு பர்மண்டா முழுக்க போட்டுட்டு அந்த கௌரி சங்கர் மாதிரி லேட் மியூசிக் பண்ணா தான் கச்சேரி எடுபடும் ச்சே அவங்கட்ட போய் நான் நிக்கிறதா என்ன பார்த்து சங்கீதம் கத்துக்கிட்டு வாமே குடிகாரனா இருந்தாலும் அந்த கௌரி சங்கருக்கு இவ்வளவு கச்சேரிங்க புக் ஆகுதே அதுக்கு காரணம் என்னங்கறத யோசிச்சு பாத்தீங்களா எல்லாம் கொடுப்பனே கொடுப்பனே இல்லடா குடிப்பினை குடிச்சிட்டு பாட ஆரம்பிச்சாலே சங்கர் வாயில சங்கீதம் தாண்டவம் ஆடுது ஆக என்னையும் குடிச்சிட்டு பாட சொல்றீங்களா அதுல தப்பே இல்லைன்னா கலைங்கன்னு வெத்தலையே ஒண்ணு அப்பப்ப தண்ணியில இருக்கணும் இல்லைனா வாடி போயிடும் அவர் சொல்றது தான் கரெக்ட் நான் சரக்க கலர்ல கலந்து பூஜாவில் வச்சுடுறேன் நீங்க பாடும்போது போது அப்பப்ப டம்ளர்ல ஊத்தி குடிங்கோ அப்புறம் பாருங்க பாருங்கோ அத்தனை சபாக்காரங்களும் தெரு தெருவா உங்களை தேடி அலைய போறாங்க நீங்க தேதி கொடுக்க முடியாம திண்டாட போறீங்க நீ ஜனங்கள்லாம் வந்துச்சாங்களா வந்துட்டாங்களா இன்னொரு கிளாஸ் ஊத்துறேன் அண்ணா கிளாஸ் சாப்பிட்டுருக்கேன் உங்களுக்கு ஏய் நான் யாரு சங்கீத சகலகலா பூசண லோகிதாச பாகவதன் எனக்கு எப்போ பாட்டு ஆரம்பிக்கணுங்கிறது தெரியும் நீங்க வாழ்த்துட்டு இருந்தீங்க பாகதரை பாடுத்துருந்தீங்க

நல்ல பெயர் வைத்தவர் யார் செல்லுப்பாங்கே நாதர் முடி மே இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு செல்லுப்பாங்கே

நீங்க எல்லாம் வீட்டுக்கு போங்க நான் போய் சாமி கும்பிட்டு நாகாத்தம்பா கோயிலে போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தறேன் இனிமே பாணுக்குள்ள பாம்பு போகாம பாத்துக்கணும் அது நல்லா படம் எடுக்கிறது வாங்க பா நியாயமா இருக்கு நீ என்ன நீயே பாம்பு என்ன பார்க்குற வா டேய் வாடா இந்த வாடக பாம்பு விஷயம் உனக்கு எனக்குந்தான் தான் வேறு யாருக்கும் தெரியக்கூடாது கச்சேரிக்கு ஐம்பது ரூபா வாங்கிக்கேன் சரியாக ஒம்பது மணிக்கு பாம்பை விடு போடா